ஃப்ரெண்ட்ஸ், BHEL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 400 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50,000லேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat heavy electricals லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரிலையும் சூப்பர்வைசர் ட்ரைனிங்கிற கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும், பாரத் ஹெவி எலக்ட்ரிகல்ஸ் லிமிடெட் வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து உங்களுக்கு ஒரு 180 ப்ராடக்ட் மேலே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு ஸோ பவர் ஸ்டேஷனாக இருக்கட்டும், so thermal, nuclear, hydro, solar இந்த மாதிரி வந்து பவர் ஜென்ரேஷன் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், power transmission, defence, aerospace, rail transportation இந்த மாதிரி வந்து ஒரு 180 ப்ராடக்ட்ஸ் மேலே வந்து இவங்க வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து அதுக்கான மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியில் வந்திருக்கு. இன்ஜினியரிங் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து 150 வேகன்சி இருக்குது. அதே வந்து சூப்பர்வைசர் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் 250 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினியரிங் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் mechanical, electrical, civil, electronics, chemical, metallurgy கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 150 வேகன்சி இருக்குது. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போது. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. திருச்சி, அதுக்கப்புறம் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிவில் கேட்டகரிக்குலாம் பவர் செக்டர் சைட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்கோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் சூப்பர்வைசர் ட்ரைனிங்கில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில், எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்தோன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்ஜினியரிங் ட்ரைனிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது மெக்கானிக்கலோ, சிவிலோ, எலக்ட்ரிக்கலோ, எலக்ட்ரானிக்ஸோ, கெமிக்கலோ, மெட்டீரியலஜி இந்த மாதிரி டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா 5 இயர் இன்டெகிரேட்டட் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டூயல் டிகிரி ப்ரோக்ராம் வந்து நீங்கள் இன்ஜினியரிங்லோ டெக்னாலஜியில் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 27 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வந்து 2 இயர்ஸ் நீங்கள் ஃபுல் டைம் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரிலாம் முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ 29 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில், எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 65% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் டிப்ளமோவில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 27 இயர்ஸ் வரைக்கும் இதுக்குமே வந்து எலிஜிபிள். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த மெக்கானிக்கல்னால் அதில் வந்து நிறைய டிசிப்ளின் வந்து இருக்கும். அதாவது industrial and production engineering, industrial engineering, production technology, mechatronics, manufacturing process and automation, power plant engineering இந்த மாதிரி வந்து இதில் நீங்கள் எந்த டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல்னால் அதுக்குள்ளார வந்து நிறைய வந்து டிசிப்ளின் இருக்கும். இதில் வந்து நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்னா power engineering, electrical, instrumentation, ஹை வோல்டேஜ் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் வந்து power plant engineering, energy engineering, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் எலக்ட்ரானிக்ஸ், சிவில், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் இதில் கொடுத்துருக்க டிசிப்ளின் வந்து நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, இன்ஜினியரிங் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் சிபிடி ப்ளஸ் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதே நீங்கள் வந்து ஸோ ரெண்டாவது கேட்டகரி உங்களுக்கு சூப்பர்வைசர் ட்ரைனிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் இருக்கும். ஆனால் ரெண்டாவதாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேஜ் 2வில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இந்த சூப்பர்வைசர் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து இருக்கும். சேலரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இனிஷியலாக ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் 1 இயர். அந்த ட்ரைனிங் பீரியட் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் 50,000லேருந்து 1,60,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். 50,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சிடிசியை வந்து உங்களுக்கு 12 லட்ச ரூபா வந்து பர் ஆனம்க்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 90,000 1 லட்சம் கிட்டக்க உங்களுக்கு சேலரி வந்து இன்ஜினியர் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து வரும். அதே சூப்பர்வைசர் ட்ரைனிங் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ 33,500லேருந்து 1,20,000 வரைக்கும் வந்து இருக்கும். 33,500ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 7.5 லட்ச ரூபா வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 50,000க்கு மேலே தான் ஸோ அந்த சூப்பர்வைசர் லெவல் கேட்டகரிக்குமே வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஸோ ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும், 472 ரூபா வந்து பே பண்ணணும். அது you are EWS ஓபிசியாக இருந்தால் ப்ராசஸிங் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ் இது ரெண்டையும் சேர்த்து 1072 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 1 பிப்ரவரி அன்னைக்கு வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 28 பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் 11th, 12th அதுக்கப்புறம் 13th April அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க் வந்து உங்களுக்கு 1 பிப்ரவரி அன்னைக்கு தான் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.